ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மசாலா உதிராமல் எப்படி prawn sixty five செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சால்ட், அரை ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து நீங்கள் எந்த பிராண்டட் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை ஹோம்மேட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபைனலாக ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கறனால நமக்கு ப்ரான் வந்து நல்லா ஒரு ஜூஸியாக கிடைக்கும். வெளியே வந்து நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து ஜூஸியாகவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லா மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ ப்ரான் வந்து நான் சேர்த்துருக்கேன். ப்ரான் வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா வந்து வடிகட்டி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம மசாலா வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அதேமாரி மசாலாவிலையும் நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய lemon juice, ginger garlic paste, தயிரே போதும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். முடிஞ்சால் நீங்கள் டூ ஹவர்ஸ் கூட வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து ப்ரானில் மசாலா பிடிச்சிட்டு நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடுபடுத்திட்டு ப்ரான் எடுத்து சேர்த்துக்கலாம். ப்ரான் வந்து ஒவ்வொரு ப்ரானாக போட்டுக்கலாம். அப்படியே எடுத்து போட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஒவ்வொரு ப்ரானாக போடும்போது நமக்கு தனித்தனியாக கிடைக்கும். ப்ரான் வந்து போட்டதையுமே கலரக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். அப்போ போட்ட உடனே நம்ம கலந்தோம்னா மசாலாலாம் எண்ணெயிலே போயிடும். ப்ரானில் வந்து மசாலா பிடிக்காது. அதனால் டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் வந்து திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே டூ மினிட்ஸ் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ப்ரான் வந்து சீக்கிரமாகவே குக் ஆயிரும். ரொம்ப நேரம் வைக்க வேண்டியதில்லை. ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே குக் ஆயிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வந்து வேக விடுங்க. அதுக்கப்புறமா இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் ரெண்டு சைடு திருப்பி போட்டு எடுத்தோம்னா
நம்மளுக்கு கிரிப்ஸியான ப்ரான் கிடைக்கும்.